இப்போதைக்கு பழைய மாதிரி தொழிலெல்லாம் ஓடாம மன வருத்தங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கத்துக்கு இடுப்பும் காலும் வலி உபாதை வந்துருச்சு. அதனால இதுக்கு வேற கிரகங்களா வேற என்னன்னு கேட்டேன். கிரகங்கள் தான். ஒரு புள்ள உங்க சொல்ல மீறி மனக்குழப்பம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கும். அதை சரி பண்ணி தந்துட்டோம்னா உன் மனசு சரியாயிரும். எந்த தொழிலையும் ஊக்கமா பார்த்து நீ பிழைச்சுக்கிடுவ. ஒரு வண்டி ஒன்று ஒளிஞ்சு கிடக்கும், அதை சரி பண்ணி வெட்டியாக்கி தரேன். கால் வந்துட்டோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வரலாம். ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும். இந்தாப்பா, சந்தோஷமா இருப்பா. வா மகளே, என்னாலும் உயர்ந்திருப்பாய், மங்களமாக இருப்பாய். காரைக்கால் பொறுமையா இருக்கணும், வருத்தப்படக்கூடாது தம்பி. என்ன பொந்துகளை சாந்து போட்டு பூத்துன மாதிரி சாமி கூப்பிடல நினைச்சு வருத்தப்படக்கூடாதா? காரைக்கால் கால் விட்டு வரலாம். நீங்களும் காரைக்காலா? வாங்க பார்ப்போம். காரைக்காலா? காரைக்கால் பக்கத்துலையா?
காரைக்கால் பக்கத்தில்.
பார்த்தீங்களா எவ்வளோ விவரம்?
இல்லை, இப்போ இருக்கிறது வாடகை இருக்கிறது காரைக்கால் தான். ஏன்னா நேட்டிவ் கொள்ளிடம் கொள்ளிடம் கொள்ளிடம்.
சொந்த ஊர் வந்து காரைக்கால் கிடையாது, பக்கத்து கிராமம்.
இப்போ இருக்கிறது ஆமாம், கர்நாடகா.
இன்னும் ஒரு முறை பெட்ரோலியம் உங்க இடத்துல எடுத்தாங்களோ?
ஆ, பக்கத்தில் லைன்
அதான் இடத்த வித்து கடத்தை அடைப்போம்.
போயிட்டாங்க.
22 நாட்களுக்குள் அந்த இடத்துக்கு அட்வான்ஸ் வாங்கி தரேன். பாதி அமௌண்ட் பெறக்கூடிய அக்ரிமெண்ட்டையும் போட்டு தரேன். ஆனா நகைகளை மீட்ட முடியுமான்னு கேட்டா அதுக்கு உத்தரவுகள் தெளிவான நிலைகளில் பெற்று உனக்கு வாங்கி தருவேன். இப்போதைக்கு வண்டி வாகன தொழில் சரி வருமானு கேட்டேன். நிச்சயமாக சரி வரும். அந்த தீய காலங்கள் நீங்கி விட்டது. தொடர்ந்து கொள்ளலாம். கடத்தை அடைச்சிட்டு அதை மீண்டும் பெற்றுக்கொள்வோம். கால் ஒன்று வரலாம். இந்தாப்பா, இடத்துல கொண்டு இந்த விபூதியும் இந்த கனியும் போடு, வித்து தரேன். அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னைய வந்து பார்க்கணும். கடத்தை அடைச்சிருவோம், ஜெயிச்சு தரேன். ஒரு பேங்க்ல இருந்து நெருக்காம காப்பாற்றி தரேன். பணத்தை வச்சு கண்டிப்பாக கிடைக்கும், எந்த சந்தேகமும் கிடையாது. வாங்கி வெற்றி பெறுவோம், தளர மாட்டோம், வாழ்வோம். வித்து தான் ஆகணும். அதுக்கு காரணம் நான் வேற வச்சிருக்கேன்.
பழங்காலத்துல ஆடு மாடு வளர்த்தாங்க. அப்பொழுது மனிதனுக்கு வரக்கூடிய நோயை தீர்க்கிறதுக்காக ஆடுகளை கொண்டு பலி கொடுப்பான். மனித உயிர் போவதுக்கு போது மற்ற உயிர்னு சொல்லி ஒரு சாஸ்திரத்தை வச்சுக்கிட்டான். அதை மாதிரி மனிதன் தன்னை இழப்பதற்கு பதில் ஒரு பொருளை இழப்போம், மீண்டும் பூத்து வருவோம், புன்னகையோடும் புகழோடு வாழ்வோம். கிழவி ஒருவனுக்கு உடல்நிலை சரியில்லை. கிழவினா யாருங்க? அவளுடைய உடல்நிலையை பார்த்தேன், உயிருக்கு ஆபத்து வராது, காப்பாத்தி தரேன், இந்த விபூதியை கொடு, வெற்றி அடைவாய். நல்லா வந்தவாசி எல்லாருமே இந்த உலகத்துக்கு வந்தவாசி தான்.
அங்கே
என்ன உட்காருக்காங்க, உனக்கு மட்டும் என்ன அவ்வளோ அவசரம்?
வண்டி
எத்தனை பேர் இருக்கும்? உண்மையா இல்லையா?
வண்டி போய்
வண்டி போயிருமா? வண்டி யாரும் நிப்பாட்ட முடியுமா?
நாங்கள் ராமேஸ்வரம் பக்கம் போகணும் சாமி.
நல்லது புண்ணியஸ்தலமாச்சே. கால் வந்துட்டாங்க.
இங்கேருந்து வண்டி கிடக்கும்.
கேளாய் மகனே கேளொரு வார்த்தை, நாளைய உலகில் நாயகன் நீயே. என்ன வேணும்?
இஸ்லாமிய கோயில்
பையன் எங்க
பெரியவங்க தண்ணி
உன் சொல்ல கேட்டானா? ஒரு பாட்டு படிச்சேனே, என்ன பாட்டு படிச்சேன்? கேளாய் மகனே கேளொரு வார்த்தை, நாளைய உலகில் நாயகன் நீ தான் காப்பாத்துவன்னு கொஞ்சி கொஞ்சி வளர்த்தான். இப்ப அவன் தனிமை ஆயிட்டான், நம்மளை அனாதை ஆக்கிட்டான். கால் வந்துட்டு வரலாம். உங்களுடைய கடனை தீர்த்து தாரேன். உடம்பு எப்பொழுதும் அக்கறையா இருக்கிறத மாதிரி ஒரு வகையான எரியல் இருக்கு. அது எதுவும் நோய் சம்பந்தமானதா செய்வனை சம்பந்தமானதா என்ற ஒரு குழப்பம் உள்ளத்துல ஓடுது. அக்கறையை குளிர வைக்கிறேன், உடலை நல்லாக்குகிறேன். விடை வேண்டாம், வெற்றி உண்டு. கடனை தீர்த்து சந்தோஷமா இருக்க வச்சா போதுங்களா? ஜெயிச்சு தரேன். 3 முறை என்னைய பார்க்கவா
சாமி வீட்டில் சாமி வச்சு
இருக்கு, வாயும் கையும் பொத்திக்கிட்டு இருக்கு, அவுத்து தரேன் போ.
அது எடுக்கலாமா?
எடுக்கலாம், வெற்றியாக்கி தரேன். பேங்கில் போய் மனமானதான் மாட்டி தரேன். போயிட்டாப்பா. அடுத்து பேசுவோம் மகளே. ஒரே கல்ல எல்லா மகையும் விழுந்துருமா? கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ராஜபாளையம்.
என்னடா போயிட்டா போயிட்டா. அடுத்து பேசுவோம்ப்பா. எங்க நாட்கள் வேலை நான் வரலாம்க்கா, எப்போ வேணாலும் வாக்கா. ஏக்கா ஆமா, அவங்க உள்ளத்தை நம்ம கருத்து தானே பார்க்கணும். உண்மையா இல்லையா? தாயும் மகனும் யாரும் வந்திருக்கீங்களா? வாங்க. கால் வந்துட்டோமா. தம்பி வா உட்கார். என்னடா செய்யணும் உனக்கு? வேற என்ன
அக்கா வந்திருக்காங்க நம்ம
வழக்கறிஞர்கள் யாரும் நண்பர்கள் இருக்காங்களா?
வருவாங்க.
அவங்கள்ட்ட போய் எதுக்கோ பேசுனீங்களே
அக்கா வந்திருக்காங்க பாருங்க.
நீங்க?
எனக்கு வந்து
சரி, உங்களுடைய விஷயத்தை அவங்க ஏதோ ரிசர்ச் பண்றாங்க,
அந்த அக்கா தான் எனக்கு வரும். உனக்கு வந்தோடனே எனக்கு அக்கா தான்.
புரியுதா? என்னன்னு கேட்டு உங்களுக்கு தெளிவு பண்ணிக்கிறோம்.
அக்கா தான் அப்போ வரும் பாருங்க.
நீ நினைக்கிறத மாதிரி உடம்புல செய்வனை வச்சு உன் உடல்நிலை எதுவும் கெட்டு போக கிடையாது. இது இயற்கையான மருத்துவத்தால் பார்க்க வேண்டிய விஷயம். வீண் குழப்பம் தேவையில்லை. உனக்கு ஆடி மாதத்துக்கு பிறகு தொழில் அமையும், வெற்றியாகி தரேன். வழக்கறிஞர்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கேன், புரியுதா? அவங்களுடைய உதவியால் உனக்கு ஒரு தொழில் அமையும். இறக்கிக்கா, ஆடிக்கு பிறகு இறக்கு, ஆத்திரப்படாத, நல்லா இருக்கும். சந்தோஷமான விஷயம். அதே ராஜபாளையம் எல்லை தன் தொழிலில் மன வருத்தப்பட்டு வேதனை அடைந்து வந்த மக்கள். என்ன தொழிலம்மா? வசூல் தான். பழைய மாதிரி வசூலாக மாட்டேங்குது. அட்ரா உக்காளி கால் வந்துட்டு வாங்க போய் நல்லா இருக்கட்டும். எல்லாரும் நம்ம பிள்ளைகளுக்கு தானேப்பா. கருப்பசாமிக்கு நிறைய வசூலாகும், நிறைய வசூலாகும். சொந்தமா வீடு தானே, நல்லா இருக்கு.
என்ன யாரு இது?
ஐஸ்வர்யமா இருங்க, என்னைக்கும் உயர்ந்திருங்க. என்னம்மா ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கு. பெருசா ஒன்றும் பாதிக்காது, கவலைப்படாது. சரி, மகிழ்ச்சி அடைங்க. நல்லா ஓடும். இந்த கனியும் பணத்தையும் கொண்டு போய் சந்தோஷமா இருங்க. போங்க. உங்க அம்மா போய் பார்த்தியா? கூப்பிட்டியா? வரமுனாளா? வரமுன்னு.
போன வாரமே உனக்கு எல்லா ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுத்தாச்சு. அதை நீ கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணும். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு கல்வியும் தெளிவும் தாரேன். இந்த அப்படியே சத்தியம் வரலாம் பக்கத்தில் நல்லா இருக்கும், வருமானம் கிடைக்கும், தனித்தெளிவா. அதே அம்மா சமுத்திரம் இல்லை, கல்யாணத்தை பத்தி கேட்க வந்தது யார்? ஏக்கா உங்களுக்கு அம்மா சமுத்திரமா? கோய் அம்மா சமுத்திரமா? காலில் விட்டுவாமா? காலில் விட்டு யாருக்கு கல்யாணம் நீங்க கேட்க? வரக்கூடிய ஐப்பசி மாதத்துக்குள் உன் ரெண்டாவது பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணம் நடந்துரும். பொண்ணு வந்து சேர்ந்தாச்சு, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வெற்றிகரமாக நடக்கும், சந்தோஷமா நடத்திக்கலாம். சென்னை வாசியாக இருப்பார்கள். வெற்றி கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. பையங்கள்லாம் எங்க இருக்கீப்பா? கெட்டிக்காரங்களா இருக்கீங்கள? வடகரை, வடகரை. உடல்நிலைக்கு என்ன பிரச்சனை? என்ன செய்யுது? யூரின் சரியா போகல. அங்க போயிட்டு வா, என்னன்னு கேட்கலாம். ஒரு கேள்வியில விடை இருக்க பார்ப்போம், சரி வருமா? யூரின் போகிற பாதையில ஒரு சவ்வு மெல்லியதாக அடைத்திருப்பதாக ரிப்போர்ட் இருக்க. அதை மைனர் ஆபரேஷன் மட்டும் சரியாயிரும். ஆபத்தில்லாம காப்பாத்தி தரேன், வெற்றியா நடக்கும். வழிவகுத்தாரேன். 18 நாட்கள் டைம்ல செய்வாங்க. அதுக்கு பணமும் தரேன். கருப்பசாமி. ஆமா, அப்படியா? கூப்பிடுங்க எல்லாரும் பாப்போம். கருப்பசாமியை கொண்டு போல.
உயர வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, உயர வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, உயர வழி.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, செந்தூர் முருகனுக்கு, கொடக்கரை ஆண்டிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கடற்கரை ஆண்டிக்கு.
தென்காசி
ஏக்கா உட்காருங்க அக்கா.
ராகவனே ரமணா பாற்கடல் வாசா பனிமலை நேசா பாட வந்தேனே. தன்னுடைய தோப்பு தடாகங்களில் வெற்றியடைந்து நீதிமன்றத்தில் வெற்றியடைய வேண்டும் என்று கேட்டு வந்த மகன் வரக்கூடிய வாய்தாவில ரெண்டு பேரும் சமாதானமாக பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய நிலைமையை உருவாக்கி தரேன். கூட இருந்து காப்பாத்துறேன். வெற்றி உண்டு. கிடைச்சாச்சு, மகிழ்ச்சி. தன் உடம்பில் ஒரு தெய்வம் இருப்பதாக நினைத்து உள்ளம் குழம்பிக் கொண்டிருக்கும் மகள் கால் விழுந்து வரலாம். வரலாம். தெய்வமா அல்லது மனநிலைகளில் குழப்பமா என்பதை பற்றிய ஒரு ஆராய்ச்சி உன் உள்ளத்தில் இருக்கிறது. உடல்நிலைகளும் மன அலைகளும் பாதிக்கப்பட்டு இவளுடைய உயிருக்கோ அல்லது உடலுக்கோ குழப்பம் வந்து விடுமோ என்ற பயமும் உன் உள்ளத்தில் இருக்கிறது. இன்னும் தொடர்ந்து 3 முறைகள் என்னை பார்க்க வர வெற்றியாக்கி தெளிவு பண்ணி கொடுக்கிறேன். ஆயுள் பலத்தையும் கொடுக்கிறேன். வெற்றி உண்டு. கோயில் கட்டி வாழ்வோம், குடியிருப்போம், நல்லா இருக்கும்.